மகாபாரதத்தில் விதுரர் கூறிய 17 வகையான மூடர்கள். மகாபாரதத்தில் கௌரவ பாண்டவர்களின் சித்தப்பா விதுரர் ஆவார். இவர் மதிநுட்பம் மிகுந்த அமைச்சராக தனது அண்ணன் திருதராஷ்டிரரின் அவையில் இருந்தவரும் பீஷ்மரின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவருமாவார். அத்தகைய பெருமை மிக்க விதுரர் கூறிய 17 வகையான மூடர்களைப் பற்றித்தான் கீழே பட்டியலிடப்பட்டுள்ளது. 17 வகையான மூடர்கள். 1. தனக்கு கிடைக்கும் சிறு சிறு லாபங்களால் மகிழ்ச்சியடைபவன். 2. தன்னிடம் கட்டுப்படாதவனை கட்டுப்படுத்த முயற்சிப்பவன். 3. பொய்யை உண்மை என்று நிறுவ முயற்சிப்பவன். 4. உயர்ந்த குடும்பத்தில் பிறந்திருப்பினும் முறையற்ற செய்கையை செய்பவன். 5. தானத்தை கேட்கக்கூடாதவனிடம் கேட்பவன். 6. தற்பெருமை பேசுபவன், அதாவது எதையும் செய்யாமல் தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டிருப்பவன். 7. பெண்களின் பலவீனத்தைக் கொண்டு அவர்களை கட்டுப்படுத்தி அவர்கள் மூலமாக பணம், பொருளைக் கொண்டு பிழைப்பவன். 8. பலமில்லாதவனாக இருந்து கொண்டு பலமுள்ளவனோடு எப்போதும் பகைமை பாராட்டுபவன். 9. பிறரிடம் இருந்து உதவியோ அல்லது பொருளையோ எதுவாகினும் அதை பெற்றுக்கொண்டு பின் அது தனது நினைவில் இல்லையே என்று சொல்பவன். 10. தனது விந்தினை வேறு விதத்தில் சிதற விடுபவன், அதாவது பிறர் மனைவியரை அடைபவன். 11. தனது மனைவியை குறித்து அவனை பிறரிடம் தவறாக பேசுபவன். 12. தனது அச்சங்கள் அனைத்தும் தனது மருமகளால் விலகியதாக தற்பெருமை பேசுபவன். 13. மாமனாராக இருந்து கொண்டு தனது மருமகளிடம் கேலி செய்பவன். 14. அடைய முடியாது என்று தெரிந்தும் அதை அடைய விரும்புபவன். 15. தனது பேச்சினை ஏளனமாக கேட்டுக் கொண்டிருப்பவனிடம் தொடர்ந்து பேசுபவன். 16. புனித இடங்களில் தானம் அளித்துவிட்டு வீட்டிற்கு வந்து அதைத்தானே சொல்லித் தற்பெருமை பேசுபவன். 17. எதிரிகளிடம் சரண்டைந்து அவனுக்கு வேண்டிய பணிகளை பணிவாகச் செய்பவன். ஆகியோரே அந்த 17 வகையான மூடர்கள் ஆவர் என்று விதுரர் கூறியுள்ளார்.